Andal அருளிய திருப்பாவை முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினே நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரீர் புகழ பாடி எழுந்தே எம்பாவாய். இதனுடைய பொருள், அழகிய அணிகலன் அணிந்த இளம் பெண்களே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வச் சிறுமிகளே, மார்கழி மாதத்தில் முழுநிலவு நிறைந்த நன்னாள் இது. நீராட வர விரும்புபவர்கள் வாருங்கள். கூர்மையான வேலை கொண்டு தீயவர்களை தண்டிக்கும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபனின் மகனும் அழகிய கண்களை உடைய யசோதையின் சிங்க குட்டியும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனுமான நாராயணனே நமக்கு நாம் விரும்பிய பலனை தருவான். உலகத்தார் புகழுமாறு நாம் பாவை நோன்பில் ஈடுபடலாம் வாருங்கள். திருவெம்பாவை முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் கண் மாதே வளருதியே வான் செவியே நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய்க் கேட்டதுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளிமேல் நின்று புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்ன என்னே ஈதே என் தோழி பாரிசெலோர் எம்பாவாய். இதன் விளக்கம், அடியும் முடியும் துவக்கமும் இறுதியும் இல்லா அரிய பெரிய சோதியை நாங்கள் பாடுகிறோம், அதாவது சிவனை பாடுகிறோம். அதை கேட்டு வால் போன்ற அழகிய கண்களை உடைய நீ தூங்குகிறாயே, உன் காதுகள் உணர்ச்சியற்று போய்விட்டனவா? பெருந்தேவனான சிவபெருமானின் அழகிய கழல்களை வாழ்த்தி வாழ்த்தொலி வீதியின் துவக்கத்தில் கேட்ட அந்த க்ஷணத்திலே, அந்த கணத்திலேயே விம்மி விம்மி மெய்மறந்து தான் இருக்கும் மலர் நிறைந்த படுக்கையிலே, அமளி என்றால் படுக்கை, மலர் நிறைந்த படுக்கையிலே தன்னை மறந்தி ஒருத்தி கிடக்கிறார். அவள் திறந்தான் என்ன, இதுவே உன்னுடைய தன்மையா என் தோழி என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார்.